நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்று பதிவிடுகிறார்கள். சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று பதிவிடுகிறார்கள். சிலர் தங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் தள்ளி போகக்கூடிய அந்த சூழ்நிலைகள் மாறி முருகப்பெருமான் அருளால விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று பதிவிடுகிறார்கள். அப்படி பதிவிடக்கூடிய அனைவருக்காகவும் அவர்களுக்கு விரைவில் ஒரு நல்ல வரன் அமைய வேண்டும், அவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று இந்த மகா சஷ்டி விரத காலத்தில் முதல் நாளான இன்று இந்த திருப்புகழை நாம் அந்த அனைவருக்காகவும் படிக்க இருக்கின்றோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்காவது திருமணம் நடக்க வேண்டும், உங்கள் உறவினர்கள் நண்பர்கள் யாருக்காவது திருமணம் நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவர்களுக்காக வேண்டிக் கொண்டு இந்த திருப்புகழை என்னோடு சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். அப்படி முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்து தெய்வானையை மணந்து கொண்டார். அதுபோல உங்கள் அனைவருக்கும் ஒரு நீங்கள் விரும்பியபடி ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாமும் முருகப்பெருமானை பிரார்த்தித்து திருமணத்திற்காக இந்த திருப்புகழை நாம் அனைவருக்காக படிக்க இருக்கின்றோம். நீலங்கள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால்கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. நீ அணிந்திருக்கக்கூடிய அந்த மலர் மாலையை எங்களுக்கு தந்து எங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற அருள் புரிய வேண்டும் என்று வரிகளில் வந்திருக்கக்கூடிய மால்கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, வேல்கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே. இந்த அற்புதமான திருப்புகழ் திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு படிக்க வேண்டிய மிக அற்புதமான திருப்புகழ். இந்த மகாசஷ்டி விரத காலத்திலே திருமணம் நடக்க வேண்டும் என்று விரதம் இருப்பவர்கள், தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என்று விரதம் இருப்பவர்கள் இந்த அற்புதமான திருப்புகழை முருகப்பெருமானிடம் படித்து வேண்டலாம். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாரும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே, வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வணக்கம். நான் பேசக்கூடியது உங்களுக்கு கேட்குதா? ஏன்னா எந்த கமெண்ட்ஸும் எனக்கு வரல. கமெண்ட்ஸ் நான் எனேபிள் பண்ணிருக்கலாம் இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களால் கமெண்ட் பண்ண முடியுதா?
நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த அற்புதமான திருப்புகழை நாம் அனைவருக்காக படித்துள்ளோம். இந்த சேனலில் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் இல்லத்தில் அவர்கள் விரும்பியபடி நல்ல வரன் அமைந்து அவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று அனைவருக்காக பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி.